இங்க என்ன பண்றீங்க?
நீங்க யாருங்க முதல்ல இங்க வந்து நின்று என் இடத்துல வந்து நின்னுட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னு என்ன கேக்குறீங்களே?
எது உங்க இடம் சொல்றீங்க?
இது எங்க இடங்கிற.
இது என்னோட இடம்.
எப்படி உங்க இடங்கிற?
இடம் எமக்கு சொந்தம்.
எமக்கு சொந்தம் ஐயா.
ஆதாரம் நான் வச்சிருக்கியா?
அடா அத்தாச்சி நான் வச்சிருக்கேன்.
எவ்வளோ நாளா? எவ்வளோ நாளா?
அத்தாச்சியாவா?
ஆ.
ஒரு 3 வருஷமா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், முடியல.
சரி, உங்களுக்கு முதல்ல யார் வச்சிருந்தா?
எனக்கு முன்னாடி எங்க அப்பா வச்சிருந்தாரு.
எதை?
அத்தாச்சியா.
சரி, உங்க அப்பாவுக்கு முதல்ல யார் வச்சிருந்தா?
எங்க தாத்தா வச்சிருந்தாரு.
எதை?
அத்தாச்சியா.
ஏயா, அண்ணன் முன்னாடி அத்தாச்சி எத்தனை வரையும் வச்சுக்கிறியா?
அது என்னையா இதெல்லாம் அவங்க வச்சிருக்காங்க, அவங்களால முடியல, வயசு முடியலங்கிறப்ப எங்கள்கிட்ட கொடுத்துட்றது. என்னால் இதுக்கு மேலே வச்சுக்க முடியாதப்பா, நீ வச்சுக்க அப்படின்னு. எங்கள் அப்பா கொடுப்பான்னு பார்க்குறேன், சாமானியமாக கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஆ, இப்போ எங்கே வச்சிருக்கியா அத்தாச்சியை?
அத்தாச்சியை திருட்டுத்தனமாக வச்சிருக்கிறோம். அதெல்லாம் வந்து தெரியுற மாதிரிலாம் வச்சுக்க கூடாது.
அதே எங்கே வச்சிருக்கிய?
அண்ணனுக்கு தெரியணுமா? அண்ணனுக்கு தெரியாதுப்பா அது அத்தாச்சியை வச்சிருக்கிறது.
ஆ, வேற யாருக்கு தான் தெரியும்?
ஐயா பத்திரமா வச்சிருக்கிறோம்.
இடம் எமக்கு சொந்தம்.
இடம் எமக்கு சொந்தம் ஐயா. நீ யார் யா நீ?
இந்த இடத்துக்கு பேர் என்ன?
இந்த இடத்துக்கு பேர் தானே வேள்வி மலைச்சாரல்.
ஆ. வேள்விமலை சார்.
ஆமா.
வேள்வி என்றால்?
வேள்வி என்றால் யாகம்.
யாகம் யார் நடத்தக்கூடியது?
முனிவர்கள் நடத்தக்கூடியது.
என்போல் முனிவர்கள் நடத்தக்கூடியது.
ஆமா.
அப்ப இடம் எமக்கு சொந்தம்ங்கிறதுக்கு ஆதாரத்தை நான் சொல்லிட்டேன். இடம் உனக்கு சொந்தம் சொல்லல. என்ன வச்சிருக்க?
ஓஹோ, இப்போ முனிவர்கள் வந்து யாகம் நடத்துன இந்த இடம் யாகம் நடத்தக்கூடியது, அதனால முனிவர்களுக்கு சொந்தம், உங்களுக்கு சொந்தங்கிறீங்க.
ஆ ஆ.
அங்கே பாதுகாக்கிறதுனால தான் உங்களுக்கு சொந்தம், அதுக்கப்புறம் தான் அதனால தான் எங்களுக்கு இந்த இடம் சொந்தங்கிறேன். எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, இந்த இடம் நமக்கு சொந்தம்டா.
என்ன சொல்லியிருக்காரு? ஆ.
ஆமா.
உங்க அப்பா எதை சொன்னாலும் நம்பிடுவியா? ஆ.
எதை சொன்ன? எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் நம்புவேன்.
சரி, யாருப்பா தம்பி? தம்பி யாரு?
நீங்கள் அண்ணன் யாரு?
நாங்கள் தம்பி தம்பின்னு கேட்டோன்னே நீங்கள் அண்ணன் யாருன்னு கேட்பீங்களோ?
ஆமாம், நீங்கள் தம்பின்னு சொன்னா நாங்கள் அண்ணன்னு சொல்கிறேன்.
தம்பின்னு நான் சொன்னேன்னா அதுக்கு ஒரு விவரம் இருக்குது, விளக்கம் இருக்குது, ஒரு சிறப்பு இருக்குது.
நான் ஓஹோ, நான் அண்ணன்னு சொன்னால் ஒரு சிறப்பு இருக்கு, ஒரு மதிப்பு இருக்கு.
நீ அண்ணன் சொன்னால் என்ன சிறப்பு இருக்குது? என்ன மதிப்பு இருக்குது?
நீங்கள் தம்பின்னு கூப்பிட்டீங்கன்னா அதனால அண்ணனும்.
நான் தம்பின்னு கூப்பிட்டேனாக்கா அண்ணன் ராமே வனவாசம் போனேன்.
ஆமாம்
போனோன்னு லட்சுமணன் என்ன, லட்சுமணன் கூட போனேன்.
ஆமாம்.
பரதன் என்ன பண்ணேன்?
பரதன் நான் நாட்டை காத்துக்கிட்டு இருந்தான்,
நாட்டை தன் அண்ணனோட செருப்பை வச்சு நாட்டை ஆட்சி புரிஞ்சான்.
செருப்பை வச்சு நாட்டை ஆண்டுக்கிட்டு இருந்தான். ஆமாம், தம்பிக்கு சிறப்பு இருக்கு.
அப்போ தம்பிக்கு இங்கே சிறப்பு இருக்குது. நீங்கள் அண்ணன் அண்ணன் சொன்னீங்களே, அப்போ அண்ணனுக்கு என்ன சிறப்பு இருக்குது?
ஆமாம், அண்ணனுக்கு என்ன சிறப்பு? அதை வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல, லூசி முட்டை சொல்லி அனுப்பலையே. அண்ணனுக்கு சிறப்பு இருக்கிறது.
என்ன சிறப்பு?
என்ன சிறப்பு? அதுதான் இது வரையும் வருது, வர மாட்டேங்குது, மறந்துட்டேன் சாமி. அண்ணனுக்கு சிறப்பு என்ன தெரியுமா?
ஆ
அண்ணன் வாக்கு வேத வாக்கு என்று சொல்லி லட்சுமணன் பரதன் சத்ருக்கன் வாழ்ந்தார்களே.
ஆ ஆ இருக்கு.
அப்ப ராம அண்ணன் தானே, அண்ணனுக்கு உள்ள சிறப்பு ஒரே வில், ஒரே இல், ஒரே சொல், அப்படி வாழ்ந்தான்ல. அப்ப அண்ணனுக்கு சிறப்பு இருக்கு இல்லையா? அதான் எப்படா தப்பு சொன்ன.
சரி, நீங்கள் யாரு சொல்லுங்க?
நீங்க முதல்ல யாருங்க அதை சொல்லுங்க.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா.
நான் என்ன சொல்றேன், சாப்பிட்டேன்னா சாப்பிட்டேன், இல்லைன்னா இல்லை. அதை விட்டுட்டு நான் அவசாரி போனியா, அவங்ககிட்ட போனியா, இவகிட்ட போனியா நான் கேட்கல.
ஏய், என்ன சொல்லிக்கிறீங்க? நான் என்ன சொல்லி
இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க, என்ன சொன்னீங்களே?
நான் என்ன சொல்லிக்கிறேன், நீ என்னையா சொல்லிக்கிருக்க?
பேர் என்னன்னு கேட்டா பேரை மட்டும் சொல்லுங்க.
அபிஷேக பிரியா.
ஆ, சொல்லு.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு.
எப்பா பேர் என்னன்னு கேட்டா பேரை மட்டும் சொல்லு. அவசரத்துல போனியா நீ பொறுமையா போனியானுங்க.
என்னையா பேசுற?
பேர் என்னங்க? பேர் என்னன்னு மட்டும் அதை மட்டும் சொல்லுங்கங்க.
கலகப்பிரியன் நாரதர் என்பார்கள் என்னை.
ஆ, அப்படி சொல்லுங்க. என்ன என்ன உங்க குடும்பத்தில் பேர்லாம் நீட்டாக தான் போகும் போல இருக்கு. நாரதர் உங்க பெயர்.
ஆமா.
<laughs> உங்களுக்கு இன்னொரு பெயர் இருக்கு போல இருக்கிறது.
என்ன பெயரு?
குடும்பம் கலைச்சவர்.
ஏ, என்னையா சொல்ற?
குச்சி கொளுத்தி.
யோ.
அம்மா உங்க பேர் அதானே?
கலகப்பிரியன்னா நீ நினைக்கிற மாதிரி கலகம் கிடையாது.
ஊருக்குள்ள சொல்லுவாங்க, ஏதாச்சும் ஒரு சண்டை ஒம்பு நடந்ததுன்னு வச்சுங்க.
என்ன சொல்லுவாங்க?
ஏன் வந்துட்டான்டா நாரதர் கலகம் மூட்டுறதுக்குன்னு.
யோ, ஆரம்பத்தில் கலகம், முடிவில் அதுவே நலம்.
ஆமா.
கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை.
ஓஹோ, அப்ப கால் வைத்தால் நன்மை, கலகம் நாள் கடந்தால் நன்மை.
நன்மை.
பரவாயில்லைங்க.
அதாவது ஒரு மனிதன் இன்பமாகவே இருந்தா துன்பம் என்னன்னு தெரியுமா?
ஆ. எதுவுமே வாழ்க்கையில எதுவும் நிலை கிடையாதுங்க.
துன்பம்னா என்னன்னு தெரியாது. தெரியாது.
ஆமா.
ஒரு மனிதன் துன்பமாக இருந்தால் இன்பம்னா என்னன்னு தெரியாது.
தெரியாது.
இன்பமாகவே இருந்து கொண்டிருந்தால் துன்பம்னா என்னன்னு தெரியாது.
தெரியாது.
இன்பமும் துன்பமும் இரண்டரை கலந்தது தான் வாழ்க்கை அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்து சொல்றேன்.
ஆஹா, உண்மை உண்மை உண்மை.
முதல்ல கலகம், அடுத்து நன்மை.
ஆ. அப்ப முதல்ல நீங்க குடும்பத்தை கலைச்சிருவியா?
யோ,
அப்புறம் வந்து நீங்க எப்படி சேர்ப்பீங்க?
இன்னும் விவரமா சொல்லணும்னாக்கா, ஒரு கரையென இருந்தால் தான் கம்மாயில நீர்வளம் சொல்லிக்கும்.
ஆ. ஆமா.
ஆணென இருந்தால் தான் பெண்மையின் புத்திர உற்பத்தி சிறக்கும்.
ஆமா.
அகம் என்று இருந்தால் தான் புறத்தில் விவேக மார்க்கம் பிறக்கும்.
உண்மை.
அஞ்ஞானம் இருந்தால் தான் மெஞ்ஞானம் சுரக்கும். அதுபோல கலகம் பிறந்தாத்தேன் நியாயம் பிறக்கும், நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறேன்.
ஆஹா. இப்ப நாரதர் உங்க பெயர்.
ஆமா.
உங்களுடைய அப்பா பேர் என்னங்க?
எங்க அப்பாவோட பேரு, அவங்க அம்மா அப்பா வச்ச பேரு.
சபாஷ். அவங்க அம்மா அப்பா வச்ச பேர் என்ன?
எல்லாரும் கூப்பிடுவாங்களே.
கூப்பிடுறதா?
ஆ.
அதுதான் என்ன பேருங்கிற?
அவர் பேரை சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அப்புறம் என்ன சொல்லி கூப்பிடுவாங்க?
தாடி சரியான ஒரு முரட்டு லூசுகிட்ட மாட்டிருக்க போல இருக்கு.
என்ன கவரம் தானே சொல்லிக்கிறீங்க?
அகிலையா, உங்க அப்பா பேர் என்னய்யா?
ஏ, எங்க அப்பா பேர் அவர் வச்ச பேரு தாயா.
அதான் வச்ச பேர் என்ன பேருங்கிற?
எல்லாரும் கூப்பிடுவாங்கல்ல.
எதுல வச்சாங்க?
உன்னை என்ன சொல்லி கூப்பிடுவாங்க?
என்ன பேர் சொல்லி கூப்பிடுவாங்க?
உன் பேரை சொல்லி தானே கூப்பிடுவாங்க.
ஆமா.
அது மாதிரி அவர் பேரை சொல்லி கூப்பிடுவாங்க.
அதுதான் என்ன பேருயா?
தமிழ் பேரு.
நான் என்ன மலையாள பெயர் நான் சொன்னேன்? தமிழ் பேர் தான். அதான் என்ன பேருங்கிற?
எல்லாரும் கூப்பிடுவாங்கல்ல.
எல்லாரும் கூப்பிடுவாங்க. என்ன பேரு, என்ன பேர் சொல்லி கூப்பிடுவாங்க?
அதாவது பிரம்மா.
ஆ, அப்படி சொல்லி நல்ல மனுஷனுக்கு புள்ள பிறந்திருக்கு பாரா.
என்னையா?
ஒப்பர் எனக்கு நல்லா தெரியும்.
எப்படி
தெரியுமா? இன்னைக்கு மதியானம் கூட பார்த்தேன்.
எங்க பாத்தியா?
மதியானம் 12 மணிக்கு பார்த்தேன்.
அதான் எங்க பாத்தியா?
தினமும் 12 மணிக்கு வருவாரு.
அதான் எங்கயா?
அதான் உடப்பம்பட்டி சாராய கடையில.
ஏய், ஏ, நான் எந்த பிரமாவை சொல்லிக்கிறேன், நீ எந்த பிரமாவை சொல்லிக்கிற? அதாவது ஈரேழு எழுவகை தோற்றம் 84 லட்சம் சீவராசிகளையும் படைக்கக்கூடிய படைப்பு கர்த்தாவை நான் சொல்லிக்கிறேன்.
ஆ. ஓஹோ, உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைப்பது உங்கள் தந்தை.
ஆமா.
எழுவகை தோற்றம், நால்வகை யோனி, எழுவகை தோற்றம்,
தோற்றம் 84 லட்சம் சீவராசிகளையும் ஆமா.
படைச்சது உங்க அப்பா. அப்ப உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் உற்பத்தி பண்றது உங்க அப்பா.
எங்க அப்பா.
எல்லாரையும் படைச்சது உங்க அப்பா.
ஆமா.
எல்லாரையும் படைச்சது.
எல்லாத்தையும் படைச்சது
இங்க அமர்ந்திருப்பவர்களை படைத்தது
எங்க அப்பா தான்.
அண்ணா, இப்ப எங்க எல்லாம் உங்க மைக் செட்டுக்கார அண்ணா எல்லாரையும் படைச்சதுல
அனைத்து பேரையும் படைச்சது எங்க அப்பா தாயா.
என்ன படைச்சது யார்?
எங்க அப்பா தான்.
சாமி என்ன பாக்குறேன்.
யோ.
ஆமா, என்ன குடும்பத்துல என்ன குழப்பத்தை உண்டாக்குறீங்களா?
உன்னைய படிச்சது எங்க அப்பா தாயா.
ஏன் என்ன கேக்குற?
என்ன கேக்குற?
என்ன படைச்சது உங்க அப்பான்னா எங்க அப்பா என்ன தூங்கிட்டானா?
அது உங்க அப்பாட்ட தான் கேட்கணும்.
ஆ? எப்படின்னு கேக்குறேன்.
அதாவது ஊரறிய செஞ்சது உங்க அப்பா, ஒருத்தருக்கும் தெரியாம செஞ்சது எங்கப்பா.
ஆ? ராத்திரி 12 மணிக்கு திருட்டுத்தனமா வருவாங்க உங்க அப்பா.
திருட்டுத்தனமாவா?
நீ தான் சொல்லியால.
அதாவது அண்டத்துல எங்க அப்பன், உங்க அப்பன் தண்டத்தை குலைக்கிறாரு.
ஆ. தண்டத்துக்கு குழைச்சான்.
எங்க அப்பன் பிண்டத்தை பிடிச்சு போடுறாரு.
திண்ணையிலே படுத்துருப்பான் போல இருக்கு.
ஏய்.
நீங்க தானே சொன்னீங்க.
அண்டத்துல உங்க அப்பன் தண்டத்தை குலைக்கிறாரு, எங்க அப்பன் பிண்டத்தை பிடிச்சு போறாரு.
ஆ. ஆ.
இந்த பரத கண்டத்துல நீ முண்டமாக வந்த முண்டம்.
புரிஞ்சு போச்சியா? இதுல இருந்து புரிஞ்சு போச்சு.
என்ன புரிஞ்சு?
உன் அப்பனு என் அப்பனு சேர்ந்து ஏத்தால கெடுத்திருக்கானுவான்.
ஏய்.
அப்பாளுக்கு ரெண்டு புருஷன்.
அதாவது
ஆ.
ஊத்தை குளிதனிலே மண்ணெடுத்து உதிரை புண்ணில ஒன்று சேர்த்து வாய்த்த குயவன் செய்து வேண்டாம் உங்க அப்பன் செய்யற வேலை.
ஆ, ஆ, ஆ.
ஆழத்திலே இந்த யாழத்திலே வரும் காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரமன் தானிருந்து வாசி முடிக்கின்றான், பிண்டம் பிடிக்கின்றான். இது எங்க அப்பனோட வேலை.
ஆ. உங்க அப்பா வேலை. எனக்கு ஒரு சந்தேகம்.
நால்வகை யோனி, எழுவகை தோற்றம், 84 லட்சம் சீவராசி.
ஆ. ஆ.
நால்வகை யோனினா என்னையா?
நாலு வகை யோனின்னா என்னன்னு தெரியலீங்களே, சொல்லுங்களா.
சராயுசம், அண்டசம், சுவேதசம், உற்பிசம் என்று சொல்லக்கூடிய நால்வகை யோனி.
ரெண்டு வீட்டு புளி ரசம், பருப்பு ரசம் இதெல்லாம்.
அதெல்லாம் சாப்பாட்டு பிண்டங்கள்லாம் நீங்கயா.
ஆ.
இந்த மாதிரி நாலு வகை யோனிகளின் மூலமாக எழுவகை தோற்றம்.
ஓஹோ.
சராயுசம்னா என்ன?
சராசன்னா அதான்.
சராயுசம் என்றால் கர்ப்பப்பையிலிருந்து உருவாகக்கூடியது.
ஓஹோ.
அண்டசம் என்றால் என்ன?
அண்டசம் என்றால் முட்டை.
முட்டையிலிருந்து உருவாகக்கூடியது. சுவேதசம் என்றால் என்ன?
சுவேதசம் என்ன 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 சொல்லு?
வியர்வை, அழுக்கிலிருந்து உருவாகக்கூடியது.
ஓஹோ.
உற்பிசம் என்றால் என்ன?
உப்புசம் என்றால் என்ன? எனக்கு என்ன பாயாசம் கூட தெரியாது.
ஓ, மண் விதையிலிருந்து உருவாகக்கூடியது.
ஓஹோ.
அந்த மாதிரி நால்வகை யோனி மூலமாக எழுவகை தோற்றம், 84 லட்சம் சீவராசியிலே எங்க அப்பா தான் படைக்கிறாருங்கிற.
உங்க அப்பா தான் படைச்சது.
படைப்பு கர்த்தா.
84 லட்சம் ஜீவராசிகள் படைப்பது உங்கள் தந்தை.
ஆ.
எல்லாருக்கும் புள்ள கொடுக்குறாரு உங்க அப்பா.
ஆ.
என் எழுத்து வீட்டுக்கு ராமாய்க்கு ஒரு 5 வருஷமா புள்ள இல்லையா? உங்க அவளுக்கு உங்க அப்பாவுக்கு வாக்கா தகராறா?
ஓ, அவங்க அவங்க செஞ்ச பாப புண்ணியத்துக்கு தகுந்தார் போல்.
ஓஹோ, முன் ஜென்மத்திலே செய்த கர்ம வினை பயன்கள் காரணமாக. பரவாயில்லைங்க. உங்க அம்மா பெயர் என்னங்க?
எங்க அம்மா கலைவாணி.
களவாணி மகாராணி. என்னய்யா நீ சரியான கோபக்காரரா இருப்ப போல இருக்க. என் இடம் எது, என் இடத்துல வந்து என்ன என்ன சட்டை சவடால் பேசிட்டு இருக்க?
அதாவது தூசணம் பேசும் வாய்க்கு போசனம் கிடைக்காது என்பது ஆண்டோர் வாக்கு.
அம்மா.
அந்த மாதிரி சொல்லலாமாயா?
என்ன?
என் தாய் கலைவாணின்னு சொல்றேன்.
ஆமா.
நீ களவாணிங்கிற.
உண்மைதான் சொல்றேன், களவாணி மகன் தான் நீங்க.
கலைமகள் நாமகள் என்றும் பலவரால் நாவி நிற்க புகழ் விடுவர். நீ பேசுறதுக்கு காரணமே எங்க அம்மா தாயா.
பேசுறதுக்கு காரணமே உங்க அம்மா தானே? எப்படி உங்க அம்மா எங்க நாக்கில் இருக்கிறாங்க?
ஆமா.
அதாவது வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணிவு உண்டு வெள்ளை கமலத்தை விட்டிருப்பாள் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு எம்மை சரியாசனம் வைத்த தாய்.
ஓஹோ.
அந்த மாதிரி பேசுறதுக்கு காரணமா இருக்கதே எங்க அம்மா தான்.
உங்க அம்மா. ஆமா, எனக்கு ஒரு ரெண்டு சந்தேகம் சாமி.
என்ன சந்தேகம்?
பிரம்மா யாரு?
எங்க அப்பா.
உங்க அப்பா. ஏன் ஒப்பனை நீ சட்டையே போட மாட்டீங்களா?
யோ, சட்டைன்னு இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு கிழிஞ்சு போயிருமியா? எதுக்கியா சட்டை?
இல்ல, உங்க அப்பாரும் சட்டை இல்லாம இருக்காரு, நீங்களும் சட்டை இல்லாம இருக்கீங்களே. அப்புறம் அந்த நாராயணா நாராயணாங்கிறீங்களே அடிக்கடி, அது யாருங்க?
அது என் பாட்டனுடைய நான் மந்திரம். என் பாட்டனோட ஞாபகம் போதெல்லாம் நாராயணா நாராயணன் அடிப்பேன்.
பாட்டன்னா அந்த பார்க்கடல்.
பார்க்கடல்ல பள்ளி கொண்டு இருக்கார்ல, 10 அவதாரங்களை கொண்டு உலகத்தை காத்து ரட்சித்து கொண்டு இருக்கிறாரு.
ஓஹோ, 10 அவதாரம் எடுத்த உங்க தாத்தா.
ஆமா.
உங்க பாட்டனுக்கு தானே நீளமா இருக்கும்.
ஏ, என்னது?
அதாங்க நீளமா இருக்குன்னு சொல்லுவாங்களே.
என்னதுயா?
ஐயா, உடம்பு முழுவதும்.
உடம்பெல்லாம். அப்படி சொல்லுங்க, விவரமா சொல்லுங்க.
ஆமா, உங்க தாத்தா பார்க்கடல்ல படுத்திருக்காருல்ல?
ஆமா.
ஏந்திரிச்சாருன்னா பாம்பு கிளம்புமா, அப்புறம் தண்ணி வந்துருமா?
பாம்பு கிளம்புனா நீ என்ன பண்ண போற? கிளம்பாட்டி என்ன கிளப்பி விட போறியா?
என் ஊர்ல உங்க தாத்தா பாம்பை கிளப்பி விட்டு தான் தண்ணியை கிளப்புனாரு.
அதாவது அவர் எந்திரிச்சாருன்னா பாம்பு எந்திரிச்சிடும்.
ஆமா.
பாம்பு எந்திரிச்சாருன்னா தண்ணி வந்துடும். தண்ணி வந்துச்சுன்னா நீங்களா மூழ்கி செத்து போயிருவீங்க.
என்னடா அம்புட்டு லிட்டரு கணக்குலயா பெய்வாரு?
ஏய், கடல் தண்ணியை சொல்லிக்கிறீங்க.
இப்போ கடல் தண்ணியை தான் நானும் சொல்றேங்க. ஆமா, பரவாயில்லைங்க. இப்போ என்ன யாருன்னு
சரி, என்னைய பத்தி இவ்வளவு கேக்குறிய?
ஆமா.
நீ யாரு?
நான் ஆம்பளை.
நீ ஆம்பளையா பொம்பளையா நான் கேட்டேன்.
ஆ.
இந்த மாதிரி பேசினா நான் டப்புன்னு அடிச்சு போடுவேன். என்ன?
யோ, இது ஏன் இடம்? நான் வைக்கிறதா இங்க சட்டம், நான் பேசுறதுதான் இந்த சட்டம்.
யாருன்னு கேட்ட-
சம்பளம் என்கிட்ட பேசக்கூடாது.
அப்படி நீ சட்டம் போடுறதுக்கு நீ ஆளு கிடையாது. எனக்கு
நீ சட்டம் போடுறதுக்கு இங்க ஆள் கிடையாதுயா. ஏ, சத்தம் போட்டு பேசுறேன் என்கிட்ட வச்சுக்காதீங்க.
சத்தம் போட்டு பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. யாருன்னு கேட்டா யாருன்னு சொல்லு. நான் விவரமா சொன்னில.
ஆமா.
ஆ. என்ன சவுடால பேசுற?
நீ கேளுங்க. நீ சம்பளம் நீ பேசாதீங்க. இங்க இடம் நான் இடம்.
யாருன்னு கேட்டா யாருன்னு சொல்லியா?
நான் வைக்கிறது சட்டம், நான் பேசுறது தான் பேச்சு.
அப்படி உன் சட்டத்துக்குலாம் நான் பேச முடியாது.
அப்படி உன் சௌகரியத்துக்கு நான் ஆட முடியாது.
நான் பார்த்தீங்கன்னா யாருன்னு கேட்டா யாருங்கிறத நீ சொல்லு.
முடியாது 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 முடியாது. ஆ, நீ சொல்ல கேளாம் பாப்பா.
யார் யா நீ?
ஆ, நான் தான் ஒரு ஆம்பளை.
சொல்லியா? நீ ஆம்பளையா பொம்பளையான்னு கேட்டனா?
ஆ.
ஆ, அறிவு இருக்குதா?
ஆ?
அறிவு இருக்குதா?
அறிவு அப்படி எந்த கடையில் விற்கிது?
நான் என்ன கேட்டுக்கிறேன், நீ என்ன சொல்லு? யாருன்னு கேட்டா யாருங்கிறத சொல்லணும்.
ஆ, சரி, இப்போ கேளுங்க சொல்கிறேன்.
நீங்க யாரு?
ஆ, எங்கள் அம்மாளுக்கு புள்ள.
ஏய், அப்ப நீ என்ன உங்க அம்மாளுக்கு தான் புள்ள?
ஆ.
அப்புறம் என்ன ஏதாவது கேட்க விட்டுறாத.
ஆ.
யாருன்னு கேட்டா யாருங்கிறத சொல்லியா?
ஓஹோ, என் பேரை கேட்குறீங்க.
ஆ.
என் பேர் வீரத்தேவன்.
வீரத்தேவன்னாக்க என்ன காரணம்? வீரத்தேவன்னா காரண பெயரா இல்ல கருத்து பெயரா?
ஆ, என் பேர் வந்து காரண பெயர்.
என்ன என்ன அப்படி என்ன வீரம் பண்ணிய?
100 பேரை ஒத்தாலால் நின்னு சமாளிப்பேன்.
என்னத்துல?
<laughs> சண்டையில்.
யாரு?
அதனால தான் எனக்கு வீரத்தேவன் பேர் வச்சான்.
ஆஹா.
ஆமாம், 100 பேர் இதை போல தான் என் ஊரில் என்னை அடிக்க வந்தாங்க.
ஆ.
நான் ஒரே ஆள், ஒத்த ஆள். எழுதா போல பார்த்தா 100 பேர் வெட்டருவா, வேல் கம்பு, வீச்சருவா எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தாங்க அடிக்கிறதுக்கு.
ஆ.
ஒரே ஆள் நின்று சமாளிச்சேன்.
ஓடி ஒண்டிருப்பீங்களே.
ஆ, பொசுக்குன்னு காலில் விழுந்துட்டேன். என்ன விட்டுருங்க அப்படின்னு.
அப்படித்தான் நானும் எதிர்பார்த்தேன், அந்த மாதிரி வேலை தான் பார்ப்பேன்னு.
வேகம் முக்கியம் இல்லை, விவேகம் முக்கியம்.
சரி, வீரத்தேவன்.
ஆமா. ஆமா.
இங்க என்ன பண்றீங்க?
காவல் காத்து கொண்டிருக்கிறோம்.
சரி, உங்க அப்பா பேரு?
எங்க அப்பா பேரு நம்பி.
உங்க அம்மா பேரு?
நங்கை மோகினி.
இங்க காவல் பாக்குறியா?
ஆமா.
என்ன காவல்?
தனக்காவல்.
சரி, காவல் சொல்றீங்களே, ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பெண்கள் காவல் செய்வதும் வழக்கம்.
பெண்கள் வழக்கம்.
இப்போ நீங்க என்ன?
என்ன பொம்பளையான்னு கேட்குறீங்களா?
இந்த மாதிரி கேட்க வச்சிடாதீங்கன்னு சொல்ல வரேன்.
அதாவது பெண்கள் சென்று திணைக்காவல் புரிவது வழக்கம். பெண்களுக்கு காவலாக நாங்கள் அண்ணன் தம்பி 7 பேர் வந்திருக்கிறோம்.
பெண்களுக்கு காவலா இருக்கிய?
ஆமா.
யார் யார் காவல்ல உள்ள இருக்குது?
உள்ள இருக்கிறது என்னுடைய தோழி, என் தங்கை.
உங்க தோழி, தந்தை.
ஆமா.
சரி, அழைத்து வாருங்கள், ஆசியினை கூறுவோம்.
அப்பவே நினைச்சேன்யா.
என்ன?
நீ வந்து நித்யானந்தா சித்தப்பார் மோகன் தான்.
ஏய்.
இல்லை, பொண்ணு பார்த்தோன்னே பொண்ணை அழைச்சிட்டு வா அழைச்சிட்டு வாங்கிறாரு, கூட்டிகிட்டு வான்னு. ஆ?
ஆசி வழங்குறதுக்கியா?
ஆசீர்வாதம் வழங்கணும்.
ஆ, ஆசீர்வாதம் வழங்கணும்.
சுவாமி, பொம்பளை பிள்ளைய கூட்டியாருது தப்பு இல்லை.
ஆ.
அந்த பொம்பளை புள்ள வந்து பார்த்து நீங்க ஆசீர்வாதம் வழங்குறப்ப திடீர்னு தூக்கிறாதீங்க.
எதை?
தம்பி, உனக்கு பழக்கம்.
கைய. ஆமா.
அவர் பழக்கம் இல்லை, சாமியார். நீ என்ன சாமியார் வந்து நீ என்ன சவலப்புத்தியா உண்டாக்குற?
ஐயா, எனக்கு வந்தாலே திடீர்னு தூக்கிறதியா கையே. ஆமா, அதே போல சாமியார்.
எதுக்கு நல்ல வைத்தியரை பார்த்துக்க, அப்படியும் செய்யக்கூடாது.
ஐயோ,
நினைச்ச நேரம்லாம் அப்படி இருக்கக்கூடாது. கொள்ளுப்பட்டியை சேர்ந்த ஆதித்தன் குடும்பத்தின் சார்பாக இங்கே நாரர் கதாநாயகன் வேல்முருகன் அவர்களுக்கு 201 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார்கள்.
அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய ஆதித்தன் அண்ணன் அவர்களுக்கு நன்றி, நன்றி இழந்த வணக்கம்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
இப்பொழுது என் ஆளுக்கு அது வந்து என் ஆளுங்க.
அழைத்து வாருங்கள்.
ஏப்பா, உனக்கெல்லாம் ஒரு ஆளா?
ஏங்க?
அதானே.
குப்பையில கிடக்கிற கொட்டாச்சி கூட ஒரு குச்சியை கோத்துக்கிட்டு கிடக்கேன்.
நீ எல்லாம் ஒரு நீ எல்லாம் ஒரு ஆளு, உனக்கெல்லாம் ஒரு ஆளா?
இல்ல, குப்பையில கிடக்கிற கொட்டாச்சி ஒரு குச்சியை கோத்துக்கிட்டு கிடக்கிறது.
ஆமா.
ஒரு குச்சியை கோத்தா கொட்டாச்சி அகப்ப.
அகப்ப.
ரெண்டு மூணு குச்சியை கோத்தா அது என்ன? அது
கிடிக்கிட்டின்னு வச்சுக்க வேண்டியதுதான்.
சரி, அழைத்து வாருங்கள்.
கிள்ளி.